Mumbai மாதிரி வட இந்தியாக்கெல்லாம் விசிட் பண்ணிங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட் ஒரு முறை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய வித்தியாசமாக பார்க்கலாம். டீ எல்லாம் பாருங்கள், தட்டில் ஊற்றி குடிக்கிறாங்க. இந்த மக்கள் மால் மாதிரி பெரிய இடங்களில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் இந்த ரோட் சைடு கடைகளில் தான் குமிஞ்சு கிடக்குறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அங்கே இல்லாத பொருளே இல்லைங்களாம். அம்மா அப்பாவை தவிர எல்லாம் வாங்கலாம்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி சகலமும் ரோட்டில் போட்டு விற்கிறாங்க. விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் ஓவராக பார்கெயின் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் ரோட் சைடில் வந்து ரொம்ப விலை கம்மியாக கொடுக்கறனால அவங்கக்கிட்ட பார்கெயின் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கொள்கையாக மெயின்டைன் பண்ணுறோம். மற்றபடி வட இந்தியா அடிக்கடி வர்றது வந்து வெறும் ஜாலின்னு நினச்சிடவே வேண்டாம். Purely business trip. Wholesale கடைங்கிறது நான் இப்போ வீடியோவில் காட்டுறது கிடையாது, அதெல்லாம் உள்ளே இருக்கும். இங்கே தான் எல்லா பிஸ்னஸோட எக்ஸிபிஷன், செமினார், இன்வெஸ்டர் மீட்டு, ஹோல்சேலோட டோட்டல் ஹப் வந்து வட இந்தியா தான். டிஎம்கே காரங்க தான் நம்மளை வந்து ஹிந்தி பேச வேண்டாம் பேச வேணாம்னு சொல்லி ஹிந்தி என்னமோ பானிபூரிக்காரங்கிட்ட பேசுகிற ஒரு லாங்குவேஜ். ஆனால் அவங்க குடும்பம் தெளிவாக ஹிந்தி கற்றுக்கிட்டு டெல்லியில் மந்திரியாக உட்காந்துருக்காங்க. எனிவே, நம்ம இளைஞர்களை வெறும் மூளையை மழுங்கடிக்கிற சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் இந்த வேலையிலேருந்து மாற்றி ஒரு தொழில் செய்கிறவங்களா மாற்றணும்னா ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுங்க. உங்கள் நிஜ திறமையை வெளியே கொண்டு வாங்க. நாங்களும் நம்ம இளைஞர்களுக்காக இந்த ப்ரோக்ராமை சீக்கிரம்.